Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் அந்த பட்டாசை வெடிக்கிறதுக்காக போவாங்க. கரெக்டாக அந்த டைம் கார்த்திக்கு பார்த்தீங்கன்னா பாட்டி கால் பண்ணுவாங்க. என்னப்பா பண்ணிகிட்ருக்க, இங்கே துர்கா ரொம்ப சந்தோஷமாக இருக்கா நீ பண்ண காரியத்தால் அப்படின்வாங்க. அது கேட்ட கார்த்திக்கும், கவலைப்படாதீங்க பாட்டி, அடுத்த தீபாவளிக்கு துர்கா இங்கேயே இருப்பா, ஏன்னா துர்காவுக்கு என்னால் முடிஞ்ச சந்தோஷத்தை நான் ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஃபோனையும் வச்சுட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசை கொளுத்துறதுக்காக போவாங்க. சந்திரா வந்துட்டு இதோட இவனோட கதை முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. கரெக்டாக ரேவதிக்கு அந்த டைம் பார்த்தீங்கன்னா செஸ்ட் பெயின் வந்துடும். சரி நீ வந்து ரெஸ்ட் எடுன்னு சொல்லிட்டு கார்த்திக் ரேவதியை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. பட்டாசு அப்படியே இருக்கிறத பார்த்த மயில் வந்துட்டு, சகோவால் தான் இந்த பட்டாசை வெடிக்க முடியல அத்தை, நீங்களே போயிட்டு உங்கள் கையால் அந்த பட்டாசை கொளுத்திடுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே சாமுண்டீஸ்வரியும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசை வெடிக்கிறதுக்காக போவாங்க. அதை பார்த்த சந்திரா வந்துட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, என்ன அந்த டிரைவர் பையனுக்கு நம்ம வலை விரிச்சா அக்கா காரி போய் மாட்டிக்கிறா, இதுவும் நல்லது தான், அவளோட விதி முடிஞ்சிடுச்சுன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான் அப்படின்னு நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. ஈஸ்வரியும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசை கொளுத்துறதுக்காக போயிட்டுருப்பாங்க. இங்கே கார்த்திக் ரேவதியை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது கீழே செயின் இருக்கிறத பார்த்துட்டு இது யாரோட செயின் அப்படின்னு வந்து ரேவதி கிட்டே கேட்பாங்க. நம்ம வீட்டில் யாரோடதும் இல்லைன்னு வந்து ரேவதியை சொல்லிட்டு இருக்கும்போது அதில் லாக்கெட் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் முத்துவேலோட ஃபோட்டோ இருக்கும். அதை பார்த்த உடனே கார்த்திக்கு கனெக்ட் பண்ணிவிட்டு நேராக ஈஸ்வரியை போய் தடுத்துட்டு, அந்த பட்டாசை வெடிக்காதீங்க, முத்துவேல் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கான், அந்த பட்டாசில் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி வந்துட்டு கண்டிப்பாக அந்த முத்துவேல் உங்களை ஏதோ பண்ணுறதுக்காக தான் மாப்பிள்ளை ஏதோ பண்ணியிருப்பான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் செம்ம டென்ஷன் ஆகிட்டு இந்த பட்டாசை நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நானும் கூட வரேன்னு வந்து ஈஸ்வரி சொல்லுவாங்க. வேண்டாத்தே, நீங்கள் ரொம்ப கோவப்படுவீங்க, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை பார்த்து சந்திரா வந்துட்டு என்ன பண்ண போகிறான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க.
எங்கள் முத்துவேல் சிவனாண்டிக்கிட்ட, மகனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்நேரம் அந்த டிரைவர் பையன் பீஸ் பீஸாக சதறி போயிருப்பான், இதை நம்ம ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடணும், நம்ம வேணா மருமகளுக்கு கால் பண்ணி என்னாச்சுன்னு கேட்கலாமா அப்படின்வாங்க. அதை கேட்டு சிவனாண்டி, நீங்கள் அவசரப்படாதீங்க சித்தப்பா, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், அந்த மாதிரி எதனா நடந்திருந்தால் சந்திராவே நமக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லுவா அப்படின்னு பேசிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த பட்டாசு அங்கே எரிஞ்சிட்ருக்கோம். அதை பார்த்துட்டு என்ன இது, நம்ம கொண்டு போய் அந்த வீட்டில் வச்ச பட்டாசு இங்கே எப்படி வந்தது அப்படின்னு வந்துட்டு எஸ்கேப் ஆகலான்னு பார்க்கும்போது அந்த சைடு செவுரு இருக்கும். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசு முன்னாடியே உட்காந்துருவாங்க. அது வெடித்து ரெண்டு பேரோட ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கறியாக பிஞ்சு போயிடும். அப்போ முத்துவேல் சொல்லிட்டு இருப்பாங்க, நம்ம அவனுக்கு வச்சது நமக்கே ரிப்பீட் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வீட்டுக்கு போவாங்க. என்னாச்சுன்னு எல்லாருமே விசாரிப்பாங்க. கார்த்திக் நடந்த விஷயத்த சொல்லுவாங்க. அதை கேட்ட சந்திரா வந்துட்டு அப்படியே ரொம்ப டென்ஷனாகி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஈஸ்வரி வந்துட்டு அவனுக்கு வேணும், நான் மட்டும் வந்திருந்தா அவனை என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா அப்படின்வாங்க. அத்தை நீங்கள் இந்த மாதிரி கோவப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மயில் வந்துட்டு சரி வாங்க நம்ம எல்லாருமே போய் பட்டாசு வெடிக்கலாம் அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிச்சிட்டு இருப்பாங்க. ரேவதி மட்டும் ரூமில் இருப்பாங்க. கார்த்திக் போயிட்டு என்னாச்சு, எல்லாருமே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க, நீ மட்டும் ஏன் ரூமில் உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ரேவதி கார்த்திக் கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு நடந்த விஷயத்துலேருந்து மீண்டு வரவே முடியல, அதுவும் இல்லாமல் அந்த பட்டாசை நான் ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், அதுலேருந்து I love you வரும்னு சொல்லிட்டு இப்போ எதுவுமே இல்லைல்ல, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக் என் கூட வான்னு சொல்லிட்டு ரேவதியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு கார்லேருந்து அதே பட்டாசை எடுத்துகிட்டு, நீ இந்த மாதிரி ஆசைப்படுவேன்னு எனக்கு தெரியும், அதுக்காக தான் அத்தை வாங்கிட்டு வந்தால் அதே பட்டாசை நான் வாங்கிட்டு வந்திருக்கேன், வா வெடிக்கலாம்னு சொல்லிட்டு ரேவதியை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பட்டாசை கொளுத்துவாங்க. அதுலேருந்து I love you வரும். அதை பார்த்து ரேவதி ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் வீட்டில் வந்து விஷயத்த சொன்னதுக்கப்புறமே எல்லாருமே ரொம்ப கோவப்படுவாங்க. அங்கேருந்து போனதுக்கப்புறமே சந்திராவுக்கிட்ட போயிட்டு, இது எல்லாமே உங்களோட ஏற்பாடு தானே எனக்கு தெரியும், என்னை பழி வாங்குறதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, போங்க போயிட்டு அவங்க கூட சேர்ந்து இன்னும் அடுத்தது என்ன பண்ணலான்றதை யோசிங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்போ சந்திரா வந்துட்டு, உன்னை நான் விடவே மாட்டேன்டா, கண்டிப்பாக இந்த ஒன்றும் இல்லாமல் ஆக்குறேன் பாரு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க. அடுத்தது ராஜராஜன் வீட்டுக்குள்ளே வந்த உடனே ரொம்ப சோகமாக இருப்பாங்க. அதை பார்த்தா கார்த்திக், என்னாச்சு மாமா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்வாங்க. இல்லை மாப்பிள்ளை, நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமே வந்திருக்குது. ஆனால் என்ன ஒன்று துர்க்கா இல்லாததை நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க. அதை கேட்ட கார்த்திக், கும்பாபிஷேகம் முடியட்டும் மாமா, அதுக்கப்புறம் துர்க்கா வந்து அடுத்த தீபாவளிக்கு இங்கே வந்து சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட உடனே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் ஆகிடும். அதுக்கப்புறம் ராஜராஜன் கார்த்திக் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மாப்பிள்ளை, ஏன்னா நீங்கள் உங்கள் அம்மாவோட இடத்த விற்று எங்களுக்கு பணம் தேவைப்பட்டப்போ கொடுத்தீங்கல்ல, அப்போ அந்த இடத்த ஈஸ்வரி மீட்டு உங்ககிட்டயே கொடுக்குறா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி அந்த இடத்துல ஆசிரமம் கட்டிக்கோங்க அப்படின்வாங்க. ஈஸ்வரியும் கார்த்திக்கிட்ட அந்த இடத்துல நானே ஆசிரமம் கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது கேட்ட கார்த்திக், உங்கள் மனசு யாருக்குமே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு ஈஸ்வரி வந்துட்டு, என்ன மாப்பிள்ளை பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் இந்த குடும்பத்துக்காக எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் உயிரை பற்றி கூட கவலைப்பட்டதே கிடையாது, எத்தனை வாட்டி உங்கள் உயிருக்கு ஆபத்து வந்திருக்குல்ல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்துட்டு, என் மேலே நீங்கள் நிறைய நம்பிக்கை வச்சுருக்கீங்க, என்கிட்ட நிறைய பொறுப்பையும் கொடுத்துருக்கீங்க, ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லாமல் மறைச்சிட்டேன், அது எனக்கு ரொம்ப உறுத்தலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ரேவதி வந்துட்டு, என்ன கார்த்திக் வந்து உண்மையை சொல்ல போகிறார் போல இருக்குது, அம்மாவுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சால் எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியவே இல்லை அப்படின்னு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. ராஜராஜனும் மனசுக்குள்ளேயே நினச்சிப்பாங்க, மாப்பிள்ளை கிட்டே இந்த விஷயத்தை இப்போ பேச வேண்டாம் சொன்னோம், ஆனால் அவர் ஈஸ்வரி கிட்ட உண்மை எல்லாத்தையும் சொல்ல போகிறார் போல இருக்குது, இதை கேட்ட உடனே ஈஸ்வரி என்ன பண்ண போகிறான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு வந்து அவரும் டென்ஷனை பார்த்துட்டு இருப்பாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே ஈஸ்வரி கிட்ட சொல்லிடுவாங்க, நான் தான் ராஜா சேதுபதியோட பேரன் அப்படின்வாங்க. அதை கிட்ட ஈஸ்வரி செம ஷாக்காகி பார்த்துட்டு இருப்பாங்க. அபிராமி தான் என்னோட அம்மா, நான் இந்த குடும்பத்தை சேர்த்து வைக்கணும், கும்பாபிஷேகத்துக்கு மாமாவை கூட்டிகிட்டு போகணுன்றதுக்காக தான் வந்தேன், ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் என் மேலே நிறைய நம்பிக்கை வச்சுருந்தீங்க, உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, அதுக்காக மட்டும்தான் நான் ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஏன்னா நீங்கள் யார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஈஸ்வரி, என்ன மாப்பிள்ளை பேசிகிட்டு இருக்கீங்க, நான் மாம்பளைங்களையே நம்பவே மாட்டேன், ஆனால் உங்களை நான் நம்பினேன், நீங்கள் இப்படி ஒரு துரோகம் பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டு சந்திரா, என்னக்கா இவன் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற, நீ கன் எடுத்து அவனை சுட்டு தள்ளுவன்னு பார்த்தா நீ அவனுக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்க அப்படின்வாங்க. உடனே ஈஸ்வரி வந்துட்டு, வாயை மூடி சந்திரா, தேவையில்லாமல் பேசாத அப்படின்வாங்க. மயிலும் வந்துட்டு, எதுக்கு அத்தை தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, அத்தையே ரொம்ப கோவமாக இருக்காங்க சின்னத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சந்திரா வந்துட்டு, நீ வாயை மூடு, உனக்கு விஷயம் எல்லாமே தெரியுன்றது எனக்கு தெரியும், முதல்ல அவனோட பிரச்சனையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உன்கிட்ட வரோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஈஸ்வரி வந்துட்டு, தேவையில்லாத பேசாத சந்திரா, கொஞ்ச நேரம் அமைதியாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட சந்திரா வந்து, ஆமாக்கா என்னையே இப்படியே அடக்கிட்டே இரு, நான் உங்ககிட்ட எத்தனை வாட்டி இவனை பற்றி நிரூபிக்கிறதுக்காக உங்ககிட்ட வந்து உண்மையை சொன்னேன், ஆனால் நீ நம்பினியா? இப்போ அவனே உண்மையாக சொல்லிட்டான். அவன் உன்னை செருப்பால் அடித்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கா, நீ என்ன அமைதியாக கேட்டுட்டு இருக்க? அவனை முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஈஸ்வரியும் பார்த்தீங்கன்னா கார்த்திக் அப்படியே முறைச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, சந்திரா ஏற்றி விட்டதுனால ஈஸ்வரி ரொம்பவே டென்ஷன் ஆகிடுவாங்க. கார்த்திகை பார்த்துட்டு, ஏய் டிரைவர், இதுக்கு மேலே இந்த வீட்டில் மாப்பிள்ளையாக இருக்கிறதுக்கு உனக்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது, இப்போ வீட்டை விட்டு வெளியே போயிடு, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால கார்த்திக் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக அங்கேருந்து போவாங்க. உடனே ரேவதி பார்த்தீங்கன்னா கார்த்திக்கோட கையை பிடிச்சி இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசுவாங்க. இதெல்லாம் பார்த்து சந்திரா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஆனால் ரேவதி வந்து கார்த்திகை போக விடாமல் தடுத்ததுனால செம்ம டென்ஷன் ஆகிட்டு இவ என்ன பண்ண போறா அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க.